Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற உலக பளு தாக்குதல் போட்டி சாம்பியன்ஷிப் தொடரில் சென்னையைச் சேர்ந்த அமுத சுகந்தி பாபு தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் செய்தியாளர் நாகராஜன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
தென்னாப்பிரிக்காவில் நடந்து முடித்திருக்கக்கூடிய வலுதூக்குதல் உலக சாம்பியன்ஷிப் தொடரில் சென்னையை சேர்ந்திருக்கக்கூடிய அமுத சுகந்தி பாபு இரண்டாவது முறையாக அவங்க போய் தங்கம், வெள்ளி உட்பட பதக்கங்கள் வந்து வின் பண்ணியிருக்காங்க. நம்மளோட இருக்காங்க. அவங்களுடைய வெற்றி குறித்தும் உங்களுடைய வாழ்க்கை குறித்தும் நம்ம கண்டிப்பாக பேசலாம். வணக்கம். எவ்வளவு ஸ்பெஷலான மூமெண்ட் இது! தென்னாப்பிரிக்காவில் நடந்திருக்கு. இரண்டாவது முறையாக உலக வலுதூக்கும் சாம்பியன்ஷிப்பில் தங்கம் வின் பண்ணியிருக்கீங்க, வெள்ளி பதக்கங்கள் வின் பண்ணியிருக்கீங்க. இந்த மூமெண்ட் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட் இது. இந்தியாவுக்காக இன்னொரு மெடல் சேர்த்துருக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்கேன். இன்னும் நிறைய மெடல்ஸ் இந்தியாவுக்காக வாங்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. எப்படி ஒரு ஒரு வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி பெண் இருக்காங்களோ, ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி நான் இருந்தேன். இப்போ செகண்ட் ஹாஃபில் என்னோட பெண்ணின் வெற்றிக்கு பின்னாடி கண்டிப்பாக என் கணவர் இருக்கிறார். அவரை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவர் பேர் பாபு. என்னுடைய கோச்சு, ட்ரெயினர் எல்லாம் அவர் தான். இப்போதைக்கு எனக்கு அவர் தான் ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கிறாரு.
ஓகே. பல பதக்கங்கள் வின் பண்ணியிருக்கீங்க. குறிப்பாக காமன்வெல்த்தில் வின் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடியும் உலக சாம்பியன்ஷிப்பில் போய் வின் பண்ணியிருக்கீங்க. இப்போவும் இந்த வலுத்தூக்குதல் உலக சாம்பியன்ஷிப்பில் வின் பண்ணியிருக்கீங்க. இந்த தருணம் வந்து ரொம்ப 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 அற்புதமான தருணமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இதுக்கு பின்னாடி நிறைய வழிகள் இருக்கும், நிறைய கடந்து வந்த பாதை இருக்கும். அதை பற்றி உங்களுடைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டா நல்லாயிருக்கும்.
இது வந்து உடனே போயிட்டு ஒரு நாள் ட்ரெயின் பண்ணிவிட்டு உடனே போய் ஜெயிச்சுட்டு வந்துட முடியாது. இதுக்கு வந்து 6 மாத கடின உழைப்பு தேவை. இந்த உலகப் போட்டிக்கு போனோன்னா நீங்கள் வந்து நேஷ்னல் ஜெயிச்சாகணும், ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட்லன்னு சொன்னேன், டிஸ்ட்ரிக்டில் ஜெயிச்சாகணும், tamilnadu ஜெயிச்சாகணும், அதுக்கப்புறம் நேஷ்னல் ஜெயிச்சாகணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த இது. அதுக்கு வந்து 6 மாத கடின உழைப்பு கண்டிப்பாக தேவை. இந்த எஃபர்ட்டை இவ்வளோ என்னால் போட முடிஞ்சதுனால போட்டதுனால தான் வந்து இந்த மெடல் எனக்கு கிடச்சிது.
ஓகே. அண்ட் கடைசி வருஷம் ஒரு இன்ஜுரி, அதை தாண்டி வந்து இந்த முறை வின் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு கோரிக்கை இருக்கும் நிச்சயமாக. ஃபினான்ஷியலாலாம் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? உங்களுக்கு அந்த பண ரீதியான உதவிகளும் சரி, மன ரீதியான உதவி வந்து கணவர்கிட்ட கிடைக்குது. பண ரீதியான உதவி வந்து எப்படி இருக்குது? அதை பற்றி உங்களுக்கு சொல்லுங்கள்.
லாஸ்ட் இயர் என்னால் பண்ண முடியல, என் காலில் இன்ஜுரி ஆயிடுச்சு. 20 அந்த வேர்ல்ட் காம்படிஷன் பண்ணும்போது மங்கோலியாவில் கால் நீ ட்விஸ்ட் ஆயிடுச்சு, நீ ஏசிஎல் டியர் ஆயிடுச்சு. சரி, அதுக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அடுத்தது வர போட்டிகளில் கண்டிப்பாக வின் பண்ணணுன்ட்டு நான் தொடர்ந்து முயற்சி பண்ணி இதை பண்ணியிருக்கிறேன். ஃபினான்ஷியலாக பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எப்படியாவது யாராவது கொடுக்க மாட்டாங்களான்னு தான் நினச்சிட்ருக்குறோம். அரசு வந்து கொஞ்சம் இதை எங்களை கன்சிடர் பண்ணி எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, அரசு வேலை, அப்புறம் இன்னும் என்ன வரப்போகிற காலங்களில் கண்டிப்பாக நான் மெடல் பண்ணிட்டு தான் இருப்பேன். நான் உங்களுக்கும் அது இந்தியாவுக்காக தான் நான் செய்கிறேன். நான் இந்தியாவுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் ரொம்ப இருக்கிறதுல பெருமைப்படுறேன் நான்.
இப்போது அதான் எல்லா கணவருடைய வெற்றிக்கு பின்னாடியும் மனைவி அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க. மனைவியினுடைய வெற்றிக்கு பின்னாடி கணவராகி நீங்க பாபு இருக்கிறீங்க, கோச். அது மட்டும் இல்லாமல் அவங்க மோட்டிவேட் பண்ணக்கூடிய எல்லா விஷயம். உங்களுக்கு இந்த தருணம் எப்படி இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். அதாவது முதல்ல வந்து நம்ம தாய்நாட்டுக்கும் நம்ம தேசத்துக்கும் சொல்லணும்னா நம்ம தமிழ்நாட்டுக்கும் எங்கள் ஊர் மாங்காடுக்கும் இந்த பெருமையை அவங்க சேர்த்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கிராமத்துலேருந்து போய் இந்த லெவலுக்கு இந்த போட்டியை வந்து கொண்டு போய் அதுக்காக பயிற்சி எடுத்து அதுக்கு முழு முதற் காரணம் இவங்கன்னு சொல்கிறது எந்த விதத்துலன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து முதல்ல வந்து வெயிட்டு தூக்கணுன்னாலே பயந்துருவாங்க. அடுத்தது இரும்பை பிடிக்கணுன்னா ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சும் போது செஞ்சு ஒரு 2-3 போட்டிகளில் தோல்வி கிடைச்சப்புறம் அதை விட்டுறாமல் மனம் தளராமல் நான் இன்னும் பண்ணணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்ததுனால அவங்களுக்கு இருந்த ஈடுபாட்டை உணர்ந்து, ஏன்னா எனக்கு வந்து எக்ஸசைஸில் எப்பயுமே இன்ட்ரெஸ்ட்டு, அதனால் அவங்களுக்கு அந்த இது இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு சரி அவங்கள அப்படியே ஊக்கப்படுத்திகிட்டே போகணும். அது அவங்க ஒவ்வொரு போட்டி 2015லேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போது அரசுக்கிட்ட உங்களுடைய கோரிக்கை என்ன? tamilnadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அரசு இப்போ விளையாட்டுத்துறையிலேருந்து நிறையவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எதுவுமே குறைய சொல்ல முடியாது. அது வந்து மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் ரெண்டு பேருமே வந்து நிறைய வந்து ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஸ்போர்ட்ஸான இந்த பவர் லிஃப்டிங்கையும் அங்கீகரித்து நம்ம எஸ்டிஏடியில் கேட்டோம்னா இதுக்கு அங்கீகாரம் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. அங்கீகரித்து எங்களுக்கான உதவித்தொகை, ஊக்கத்தொகை, வேலைவாய்ப்பு எல்லாமே கொடுத்தோம்னா இவங்களுக்கு மட்டும் அது பிரயோஜனமாகாது. இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எங்கள் ஊர் மக்களாகட்டும், tamilnadu மக்களாகட்டும், இந்தியாவில் இருக்கிற மற்ற பெண்மணிகளாகட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு ஊக்கமாக இருக்கும். அவங்களும் இந்த துறையில் வருவாங்க. இன்றைக்கி இளைஞர்கள் வந்து நிறைய பாதை மாறி கெட்ட வழிகளில், போதையில் அந்த மாதிரி நிறைய போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேருந்து மாறி ஸ்போர்ட்ஸ்க்கு வருவாங்க. ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால் நாடு ஆரோக்கியமாக இருக்கும்.
ஸ்போர்ட்ஸில் ஆரோக்கியமாக இருப்பாங்க, நாடு ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு அரசு வேலை கொடுத்தா நல்லாயிருக்கும். விளையாட்டை வந்து அங்கீகரிக்கணும்னு சொல்லிட்டு tamilnadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திட்ட கோரிக்கை வைக்கிறீங்க. ஓகே, ஸோ அவங்க சொன்னதை கேட்டிருந்தோம். இந்த விளையாட்டை வந்து அங்கீகரித்து பெண்கள், குறிப்பாக இரும்பு பிடிக்கிறதுக்கே பயப்படுற பெண்கள் இந்த மாதிரி விளையாட்டுலேயும் வந்திருக்காங்க அப்படின்றக்கிறப்ப அதை ஊக்குவிக்கக்கூடிய கடமை அப்படிங்கிறது அரசுக்கு நிச்சயமாக இருக்கணும். அந்த கடமையை சரிவர அரசு செய்யணும். அதே போல் தங்களுக்கான உதவிகளில் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் அதை இன்னும் இன்னும் மேம்படுத்தி கொடுக்கணுன்றது தான் இவங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. சென்னையிலிருந்து ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் செய்தியாளர் நாகராஜன், tamil janam செய்திகளுக்காக.